மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம், அதாவது தமிழ் புத்தாண்டுல ஒரு சில விஷயங்கள் நடந்தே தீரும். குரு பார்வை உங்களுக்கு உண்டாக்கக்கூடிய பலன்கள் என்ன? தமிழ் புத்தாண்டு விசுவாவச வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்துல சித்திரை மாதம் பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்றம் தரும் புத்தாண்டா இருக்குமா? எந்த விஷயத்துல எல்லாமே நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். வழிபாடு முறைகள் என்ன என்பதை குறித்து நாம இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி நடைபெற இருக்குது. சித்திரை பிறக்கவும் போகுது. தமிழ் வருடத்தில் சித்திரை பிறப்பு அப்படிங்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இடைக்காடர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டிருக்கு. தமிழ் வருடங்களில் அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது வரக்கூடியது விசுவாவச வருடம் ஏப்ரல் வருது. சுவாதி நட்சத்திரத்துல இந்த வருடம் பிறக்க இருக்குது சித்திரை ஒன்று. இந்த ஆண்டு கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்குமே மகத்துவம் வாய்ந்த காலகட்டமா அமையும். அதிலும் மேக ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கிடைக்கக்கூடிய பலன்கள், கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன விஷயத்துல எல்லாமே நீங்க கவனமா இருக்கணும். நீங்க மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கொஞ்சம் கடுமையான காலகட்டமா இருந்தாலுமே அதனை சமாளிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். சனிக்கிழமையில அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் சகல விதமான நன்மைகளும் உங்களால் பெற முடியும். நரம்பு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். லாபம் ஏற்படும். தொழில் ரீதியா அனுகூலமான பலன்களை நீங்க பெற முடியும். தினம்தோறுமே உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மேசராசி அன்பர்களுக்கு துக்கத்தை குறைப்பது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனதில கண்டபடியும் யோசிக்காமல் நிதானத்தை கடைபிடிக்கணும். மேலும் வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிச்ச வண்ணம் இருக்கும். கடன் வாங்குவதற்கான சூழ்நிலை வரலாம். இதெல்லாம் முதல் இரண்டு மாதங்களுக்கு மட்டும்தான். ராகு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது குரு பார்வை கிடைக்கும் பொழுது மிகப்பெரிய ஜாக்பாட் உங்களுக்கு அடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். குரு அபரிவிதமான பணம் நகைகளை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தை குரு பயிற்சியில் வரப்போகுது. குடும்பத்தில் சில பாதிப்புகள் வரலாம். உணவு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. குரு பார்வை உண்டாகும் பொழுது திருமண யோகம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் எல்லாத்திலையும் வெற்றி கிடைக்கும். அபிராமி அந்தாதி நாற்பது ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஐந்து பாடல்களை படிப்பது மிகவும் நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. கர்ப்பிணிகளா இருக்கக்கூடியவங்க மருத்துவ ஆலோசனைகளை முறையா கடைபிடிக்கணும். படிப்படியான ஏற்றம் நல்ல ஒரு முன்னேற்றமா அமையும். தைரியத்தின் பாதிப்புகள் குறையும் பொழுது குல தெய்வத்தை அடிக்கடி வழிபாடு செய்வது பலவீனத்தை நீக்கி நன்மைகளை உண்டாக்கி கொடுக்கும். மகான்கள் தரிசனம் ஏற்றத்தை தரும். பிதுர் தோஷங்களின் பரிபூர்ண நிவர்த்தியால் பூர்வீக சொத்துகளில் இருந்து வந்த பிரச்சனைகள், தலைமுறையாக இருந்த பாதிப்புகள் எல்லாத்திலுமே நிவர்த்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அரசு துறை அரசியல்வாதிகள் புதிய பொறுப்பு மற்றும் புதிய அனுகூலங்களை பெற முடியும். பதவிகள் புதிதாக கிடைக்கும். நல்ல பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கி கொடுக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி குவியும் காலகட்டம் இது. நீண்ட நாள் பிரச்சனைகளையும் சமூகமா தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். எல்லா விஷயத்திலுமே யோசித்து பதில் சொல்றது நல்லது. மற்றவங்களை திருப்திப்படுத்துவதற்கான உங்கள் நேரத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் கவனிச்சு கொள்வது நல்லது. பிறருக்காக உழைப்பதை விட்டுவிட்டு குடும்பத்திற்காகவும் உங்களை சார்ந்தவர்களுக்காகவும் திட்டமிட்டு செயலாற்றுவது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அறக்கட்டளைகள் ஆரம்பிக்கிறது, கோசாலைகள் ஆரம்பிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். இடமாற்றம் உங்களுக்கு உண்டாகும். அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் ஏதாவது உடல் ரீதியா வரக்கூடும். அதனாலதான் உணவு விஷயத்துல கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். புதிய முதலீடு, புதிய கிளைகளை தொடங்குவதன் மூலம் யோகத்தை நீங்க பெற முடியும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். மேஷ லக்கணத்துல எத்தனையோ கோடி மக்கள் பிறந்திருந்தாலுமே அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனம், செயல், சிந்தனை, பண்பு, கல்வி, நடைமுறை வளர்ச்சி இது எல்லாமே பல விஷயங்கள்ல சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். ஆனா பொது தன்மைகள்ல சில ஒற்றுமைகளும் இருக்கும். மேசம் பனிரெண்டு ராசிகள்லையுமே முதன்மையானதா விளங்குது. இந்த ராசியில வீட்டுக்கு சொந்தக்காரன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான். இதை உச்ச வீடமா கொண்டு பலம் பெற்றிருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தா சூரிய பகவான். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பன்னிரண்டு ராசிகளையும் அடங்கியிருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே மேச ராசியில் இருக்கு. சித்திரை மாத ஆரம்பத்தில் காலையில் பிறந்தவர்களுக்கு மாத லக்கினமே மேச லக்கினமா தான் அமையும். நேரம் தள்ளி போக போக லக்கணம் அப்படிங்கிறது மாறும். மேச ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசியில், அதாவது விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கெட்டம் இவற்றில் சந்திரன் சஞ்சரிக்கும் காலம் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லப்படும். இதே சமயத்துல எந்த காரியத்தையுமே நிதானமா செய்யணும். நீங்க மாதா மாதம் இதை குறிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதற்கேற்றது போல செயல்படலாம். வீணா வரக்கூடிய தொல்லைகளை இதன் மூலம் நீங்க தவிர்க்கலாம். மேச லக்கணத்தில் பிறந்தவங்க செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டவங்க. இவங்க எதிலுமே தலைமை ஏற்று செயல்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. முதன்மையா இருப்பாங்க. வெற்றி அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. சுக்கிரன் ஆதிக்கத்தில் வரும் பொழுது இவர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்வு கிடைக்கும். வாழ்வில் கடைசி வரை போராடி ஜெயிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் விருச்சிகத்தில் செவ்வாய் வரும் பொழுது போராடி போராடியே வாழ்க்கையில வெற்றி பெறும் சூழ்நிலை உண்டாகும். பேச்சாற்றல் மூலம் சிறப்பான வாய்ப்புகளை பெறுவீங்க. வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வெற்றியை நோக்கி பயணிக்க ஒரு திறமைகளை கையாளக்கூடியவங்க தான் மேச லக்கணத்தை சேர்ந்தவங்க.
அதிக தாய்ப்பாசம் இவங்களுக்கு இருக்கும். மேச ராசியில பிறந்தவங்க செவ்வாயும் சூரியனும் தீக்கோள்களா இருப்பாங்க. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் முன்கோபமும் படபடப்பும் அதிகமா இருக்கும். அதே போல உணவுகளை ருசித்து சாப்பிடுவதில் வல்லவர்களா இருப்பாங்க. வெளியில் அலைந்து திரியும் சுபாவம், நிலையில்லாத சித்தம் கொண்டவர்களா இவங்க இருப்பாங்க. செவ்வாய்கோள் போர் ஆயுதங்களை முதலி முதலியவற்றிற்கு அதிபதி. ஆகையால் மேசராசி அன்பர்களுக்கு உடம்புல காயங்களும் வடுக்களா அதிகம் இருக்கும். இந்த மேசராசி அன்பர்கள் யாருக்குமே உதவி செய்யறதுக்கு தயங்காத ஒரு நபர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு உதவும் மனப்பான்மை, மத்தவங்களை கேட்ட உடனே உதவக்கூடு ரொம்பவும் சிறப்பான குணமா இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளில் மேசராசி அன்பர்களுக்கு அதிபதியா வழங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களோட ராசியில நான்காம் வீட்டுல அமர்ந்திருக்கிறார். இந்த வருடம் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மேசராசியில உண்டாகக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் குறித்து நாம இப்ப பார்க்கலாம். புதிதாக பிறக்கும் விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை திருநாள்ல துவங்குது. இந்த தமிழ் புத்தாண்டு சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமையில பிறக்கிற காரணத்தினால் சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த இது ஒரு மாதமா இந்த மாதம் உண்டாகும். மேசராசியில சூரிய பகவான், ரிஷபராசியில குரு பகவான், கடக ராசியில செவ்வாய் பகவான், கன்னி ராசியில கேது பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், கும்ப ராசியில சனி பகவான், மீன ராசியில ராகு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இவங்க எல்லாமே அமர்ந்திருக்காங்க. இதன் மூலம் சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகம் இருக்கின்ற காரணத்தால் இந்த தமிழ் புத்தாண்டு கடினமா உழைக்கக்கூடியவங்க, சிறு தொழில் வியாபாரம் செய்யறவங்க, விவசாய தொழில் மேற்கொள்றவங்க மற்றும் கூலி தொழிலாளி இவங்க எல்லாருக்குமே மிகவும் ஒரு சாதகமான ஆண்டாகவே இந்த சித்திரை மாதம் அமைச்சு கொடுக்க போகுது. விசுவாவச ஆண்டு அமையும் இந்த மா வருடம் முழுக்கவே மேசராசி அன்பர்களுக்கு உங்களோட நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வருடமா அமைய போகுது. முன்னேற்றம் இருக்கும். உணவு தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் லாபம் நிறைந்த ஒரு ஆண்டா இந்த ஆண்டு அமைய போகுது. வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கடினமா உழைச்சா உங்களோட உழைப்பிற்கேற்ற நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இந்த ஆண்டு பெற முடியும். கடினமா உழைக்க நினைக்கிறவங்க சந்திர பகவானின் சக்தி வெளிப்படக்கூடிய பௌர்ணமி திருநாள்ல கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு வாய்ப்புகளை, நல்ல வரத்தையும் நீங்க பெற முடியும். அதே போல சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேசராசி அன்பர்கள் மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளும் தாமதங்களும் உங்களை விட்டு விலகிடும். உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் என்றாலும் ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு திருநாளில் உங்களோட ராசி அதிபதியை விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களோட ராசியில நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சதுர்கேந்திர ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமாய் இருக்கிற காரணத்தினால் புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். சொந்தமான மனை மற்றும் புது வீடு கட்டி கூடி போவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே சமயம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கடன் வாங்கியவங்க கிட்ட மட்டும் நீங்க மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க வெளியூர் பயணம் செல்வதற்கு அதிகம் வாய்ப்பு அமையும். அதற்காக நீங்க முன்னெச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் பார்வை சந்திர பகவான் மீது விழுகுது. மேலும் ஏழாம் பார்வை பத்தாவது இடத்தையும் எட்டாம் பார்வை பதினோராவது இடத்தையும் பார்க்கிற காரணத்தினால் தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும்.
பணவரவு அதிகரிக்கும். மேலும் கடன் சிக்கல்களில் இருந்து விடுபடக்கூடிய யோகம் அமையும். அதே போல இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான் மற்றும் கேது பகவான் என முக்கியமான கிரகங்களாக கருதப்படும் இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியுமே இருக்கிற காரணத்தினால் இது மிகவும் முக்கியமான ஒரு ஆண்டா மேசராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. இந்த தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் உங்களோட ராசியில பன்னிரெண்டாவது இடத்தில் வருகின்றது காரணத்தினால் ஏழரை சனி உங்களுக்கு இப்ப தொடங்க போகுது. இதன் காரணமா வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பணி சுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளின் திருமண காரியத்திற்காக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் இடமாற்றம் வரலாம். வேலை வாய்ப்புகள்ல கவனமா இருக்கணும். பண சிக்கல்கள் வரக்கூடுங்கிறதுனால சேமிக்க தொடங்குறது நல்லது. ஒரு சில சிக்கல்கள் உங்களுக்கு முடிந்து விட்டாலுமே அடுத்தடுத்த சிக்கல்கள் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதனால எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா இருக்கணும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.